வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற கதை ஆஷஸ். ஆஷஸ்ண்டா என்ன? இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மாறி மாறி நடக்கிற மிகவும் பாரம்பரியமிக்க ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் தொடர். இது கிரிக்கெட்டிலேயே மிகவும் பழமையான மற்றும் உணர்வுபூர்வமான ஒரு போட்டித் தொடராகும். ஆஷஸ் என்று பேர் வர காரணம் என்ன? ஆஷஸ் முதல் முறையாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெறுது. இந்த ஆஷஸுக்கு இங்கிலாந்துக்கு ஆஸ்திரேலியா அணி முதல் முறையாக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாங்க. லண்டனில் இருக்கிற ஓவல் மைதானத்தில் நடந்த இந்த டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா இங்கிலாந்தை ஏழு ரன்கள் வித்தியாசத்தால் வீழ்த்தி இங்கிலாண்டோட சொந்த மண்ணில் தனது முதலாவது வெற்றியை பதிவு செய்யுது. இந்த முதல் வெற்றியால் இங்கிலாந்தில் காணப்படக்கூடிய பத்திரிகை செய்தி ஒன்றில், முக்கியமாக த ஸ்போர்ட்டிங் டைம்ஸ் என்ற பிரிட்டிஷ் பத்திரிகையில் ஒரு இரங்கல் செய்தியை வெளியிடுறாங்க. அதாவது இங்கிலாந்து கிரிக்கெட் மடிந்து விட்டது, அதன் உடலை எரித்து சாம்பலை ஆஸ்திரேலியா எடுத்துச் செல்கிறது என்று எழுதப்பட்டிருக்குது. இதுவே ஆஷஸ் என்ற வார்த்தை தொடர் அடிப்படையாக அமைந்தது. இது இந்த ஆஷஸ் இருக்குதானே, ஆஷஸ் இந்த கோப்பை உருவாக்க காரணம். சில வருடங்களுக்கு பிறகு இழந்த கௌரவத்தை மீட்கிறதுக்காக இங்கிலாந்து அவன் டீமோட ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் அவங்களோட சொந்த மண்ணில் ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா வீழ்த்தி கோப்பையை மீண்டும் கைப்பற்றாங்க. இதன் காரணமாக மெல்பேர்னில் கூடியிருந்த சில பெண்கள் ஈவோ பிளைக்கிடம் ஒரு சிறிய மட்பாண்டத்தாலான ஜாடியை பரிசா இங்கிலாந்து டீமுக்கு அளிக்கிறாங்க. இது எப்படிப்பட்டதுண்டா, இங்கிலாந்தின் சாம்பலை திருப்பி தருகிறோம் என்பதை குறிக்கும் வகையில தான் இந்த ஜாடி வழங்கப்படுது. இந்த ஜாடியில ஸ்டம்ப் ரெண்டு மேலே வைக்கப்பட்டிருக்கும். அது மரத்துண்டாலான ஸ்டம்ப். இருத்த சாம்பலை தான் அதுக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே ஸ்டம்பை வச்சு மூடி இருக்கிறது தான் இதுக்கான ஒரு காரணம். ஆஷஸ் கோப்பை ஆரம்பித்ததில் கொடுக்கப்பட்ட உண்மையான சாம்பல் ஜாடி மிகவும் சிறியது மற்றும் உடையக்கூடியது. இதால் அது தற்போது இங்கிலாந்தில் காணப்படக்கூடிய லோர்ட்ஸ் மைதானத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்குது. இந்த தொடரில் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தொடரில் இருந்து இந்த உண்மையான ஜாடியின் தோற்றம் வாட்டர்ஃபோர்ட் கிறிஸ்டல் என்ற ஒரு பிரதி கோப்பியத்தான் வின் பண்ணி கொண்டு வர அணிக்கு வழங்கி கொண்டு வராங்க. தொடர் சமநிலை முடிஞ்சா கோப்பையை கடைசியாக வென்ற அணிக்கு கொடுக்கிறதே இதன் வழக்கம். ஆகவே இன்றைக்கு நாங்கள் பார்த்த இந்த ஆஷஸ் பற்றின உங்களோட தகவல்களை மேலும் கமெண்ட் செக்ஷனில் தரலாம்.